இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் எள் பயிர் உற்பத்தி சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் மண்டல ஆராய்ச்சி நிலைய உழவியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் சி ஹரிசுதன் அவர்கள் தரும் தகவல்கள்.
எள் பயிர் பார்த்திங்கனாக்கா நமக்கு ரொம்ப ப பழமையான பண்டை தொற்று சாகுபடி செய்யக்கூடும் பயிர். இந்த எள் பார்த்திங்கனாக்கா பிரதானமாக பார்த்திங்கனாக்கா ஒரு மூணு பட்டங்கள் பிரதானமாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து பயிர் சாகுபடி செய்யப்படுகிறது. மா ஆடிப்பட்டத்தில் மானாவாரியாகவும், குளிர்கால பட்டமாக கார்த்திகை பட்டத்தில் சில மாவட்டங்களில் பயிர் சாகுபடி படப்படுகிறது. பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா மாசி சித்திரை பட்டத்தில் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த மூணு பட்டத்தில் ஒப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா இந்த மாசி சித்திரை பட்டத்தில் அதிக மகசூல் தரக்கூடிய பட்டகம் பட்டமாக விளங்குகிறது. பார்த்திங்கன்னா இந்த பட்டங்கள் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பயிருகளுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா பட்டங்கள் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா பார்த்திங்கனாக்கா அந்த ஒவ்வொரு பயிரும் அது வந்து விதைச்ச பிறகு அது முளை முளைப்பு பெற்று அது பூத்து காய் பிடிச்சி வருவதற்கு பார்த்திங்கனாக்கா அதுக்கான ஏற்ற உகந்த தட்பவெட்பநிலை வேணும். எள்ளுக்கு ஏற்ற பட்டத்தை பயிர் சாகுபடி பண்ணால் தான் நம்ம முழுமையான பலனை கிடைக்க முடியும். நம்ம பட்டத்தை தவறி வேறு பட்டத்தில் நம்ம ஒரு ஒரு பதினஞ்சு நாளோ ஒரு இருபது நாளோ த தள்ளியோ இல்லை முன்கூட்டியோ சாகுபடி செஞ்சால் அந்த பூ பூக்கிற சமயத்துலையோ அந்த காய் பிடிக்கிற சமயத்துலையோ அதுக்கு உகந்த தட்பவெப்பநிலை கிடைக்காது, அதுக்கு உகந்த ஈரப்பதம் கிடைக்காது, அதுக்கு உகந்த காற்றின் ஈரப்பதம் இதெல்லாம் கிடைக்காத சூழ்நிலையால் சரியான மகசூல் கிடைக்காது. அதனால் எள்ளுக்கு ஏற்ற பட்டத்தில் அதை வந்து சாகுபடி செஞ்சால் நம்ம க நம்ம செய்யக்கூடிய நம்ம செய்யக்கூடிய உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். ஆகையினால் மானாவாரியாக சாகுபடி பண்ணுறவங்க, நீர்ப்பாசன வசதி இல்லாதவங்க மானாவாரியாக சாகுபடியும் ஆடிப்பட்டத்திலும், அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா குளிர்கால பட்டத்தில் பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மற்றும் அந்த காஞ்சிபுரம் அந்த மாதிரி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா குளிர்கால பட்டமாக கார்த்திகை பட்டத்தில் பண்ணுறாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா மாசி சித்திரை பட்டத்தில் சாகுபடி பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரகங்கள், ஒவ்வொரு பட்டத்துக்கும் ஒவ்வொரு ரகங்கள் இருக்குது. இந்த பட்டத்துக்கு ஆன ரகங்கள் ஒவ்வொரு பட்டத்துக்கும் ரகங்கள் இருக்குது. ஆகையினால பார்த்திங்கனாக்கா இப்போ ஆடிப்பட்டம் பார்த்திங்கன்னா மானாவாரியில் சாகுபடி பண்ண பண்ணுறதுனால நமக்கு பார்த்திங்கனாக்கா விஆர்ஐ ஒன்று, அடுத்தது பார்த்திங்கனாக்கா டிஎம்வி மூணு, டிஎம்வி ஏழு, இது மாதிரி ரகங்கள் வந்து மா மானாவாரியில் சாகுபடி செய்யலாம். அடுத்து கார்த்திகை பட்டம். கார்த்திகை பட்டம் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். இந்த கார்த்திகை பட்டம் பார்த்திங்கனாக்கா ஒரு குளிர்கால பட்டம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குளிர் ரொம்ப குளிராக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் அந்த எள் சாகுபடி பண்ணோம்னாக்கா அந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற ரகத்தை பயன்படுத்தணும். அதாவது பார்த்திங்கனாக்கா திண்டிவனம் அஞ்சுன்ற ரகமும் திண்டிவனம் ஏழுன்ற ரகமும் குளிர்காலத்துக்கு ஏற்ற ரகம். இந்த இடத்துல போயிட்டு நம்ம மற்ற ரகங்களை போட்டோம்னாக்கா நம்ம இந்த திண்டிவனம் அஞ்சு திண்டிவனம் ஏழு வந்து பயிர் சாகுபடி செய்கிற அளவுக்கு நம்ம மகசூல் தர்ற அளவுக்கு இந்த கார்த்திகை பட்டத்தில் மற்ற ரகங்கள் அதிக மகசூல் தராது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாசி கார்த்திகை பட்டம். இந்த மாசி கார்த்திகை பட்டத்தில் பார்த்திங்கனாக்கா பார்த்திங்கன்னா இரட்டை எண் கொண்ட ரகங்கள், அதாவது விஆர்ஐ ரெண்டு, அடுத்தது விஆர்ஐ நான்கு, அடுத்து பார்த்திங்கனாக்கா டிஎம்வி நாலு நாலு, டிஎம்வி ஆறு, இது மாதிரி இரண்டு இரட்டை எண் கொண்ட ரகங்கள் பார்த்திங்கனாக்கா இந்த மாசி சித்திரை பட்டத்துக்கு ஏற்ற ரகங்கள். இந்த ரகங்கள் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பட்டத்தை பார்த்தோம், அது அந்த பட்டத்துக்கு ஏற்ற ரகங்களை பார்த்தோம். இது இது ரொம்ப முக்கியமான ஒரு தேர்வாக இருக்கணும். இதை விட்டு விட்டு நம்ம எல்லா உழைப்பும் செஞ்சுட்டு சரியான பட்டத்தில் சாகுபடி செய்யாமல் அந்த பட்டத்துக்கு ஏற்ற ரகத்தை ரகத்தை சாகுபடி செய்யாமல் இருந்தோம்னாக்கா செய்யலைனாக்கா நம்ம கே செய்யக்கூடிய உழைப்புகள் வீணாக போயிடுங்க. அதனால் சரியான பட்டத்தில் சரியான ரகத்தை சேர் செஞ்சு பயிர் சாகுபடி பண்ணணுங்க. அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா பயிருடைய இடைவெளி. பயிரோட இடைவெளி ரொம்ப முக்கியங்க. பயிர் சாகுபடி பண்ணக்குள்ளார ஒவ்வொரு பயிர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதோட வேரோட வளர்ச்சி, அதோட தழையோட வளர்ச்சி. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய செடிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு இடுபொருள் பார்த்தீங்கன்னாக்கா சூரிய சக்தி. அந்த சூரிய சக்தி மூலியமாக தான் நம்ம ஒரு செடிக்கு வந்து பச்சையம் ஆகி அதோடைய வளர்ச்சிக்கு வந்து ஒரு உந்துதலாக இருக்குது. அந்த சூரிய சக்தி நமக்கு இயற்கையாக நல்ல சுலபமாக கிடச்சி முழுவதையாக முழுவதுமாக கிடச்சி அந்த பயிர் அதோடைய வளர்ச்சிக்கு உட்கொண்டு நல்லா வளர்ச்சி பெறணும்னாக்கா அதுக்கு போதுமான இயற்கையாக கிடைக்கக்கூடிய சூரிய சக்தி, காற்றோட்டம் மற்றும் வேருங்கீழ் கிடைக்கக்கூடிய அதுக்கான உகந்த சூழ்நிலையை உற்பத்தி பண்ணும். அப்போ ஒவ்வொரு பயிருக்கும் ஒரு ஒரு இடைவெளி இருக்குது. அதனால் ஆகையினால இந்த எள்ளுகளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிளைக்கக்கூடிய ரகங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடிக்கு ஒரு அடி இடைவெளி கொடுக்கணும். நம்ம அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் அதுக்கான பழமொழி கூட சொல்லியிருக்காங்க, அடிக்கு ஒன்று ஜானுக்கு ஒன்று. அதாவது வரிசைக்கு வரிசை ஒரு அடி இடைவெளியும், ஜானுக்கு பயிருக்கு பயிருக்கு வச்சுக்கோங்க ஒரு ஜான் இடைவெளின்ட்டு அப்பயே அந்தந்த அவங்களோட அனுபவத்தில் வந்து இடைவெளி சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய சிபாரிசு பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வருஷ வருஷத்துக்கு ஒரு ஒரு அடி இடைவெளியும் செடிக்கு செடி ஒரு இடைவெளிங்கிற அளவுக்கு பராமரிக்கணும். நம்ம விதைக்கக்குள்ளார என்ன பண்ணணும்னா பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ விதையளவு சொல்கிறோம். இந்த விதையளவு விதையை வந்து மணலோடு கலந்து தூவி விட்டிங்கன்னா ரெண்டு கிலோ போதுமானது. ஆனால் நாங்கள் வந்து இப்போ இப்படி விதைக்குள்ளார என்ன ஆகுனாக்கா நம்ம நிறைய க களைச்சி விட்ற மாதிரி இருக்கும். ஆகையினால வரிசைக்கு வரிசை ஒரு அடி இடைவெளி வர அளவுக்கு தூவி விட்டுட்டு விதைச்சி விதைச்சி விட்டுட்டு செடிக்கு செடி முதல் பதினஞ்சாவது நாள் அரை அடி இருக்கிற அளவுக்கு களைச்சி விடணும். அடுத்தது ஒரு முப்பதாவது நாள் ஒரு அடி இருக்கிற அளவுக்கு களைச்சி விடணும். இது போல் செய்கிறதுனால நமக்கு பார்த்திங்கனாக்கா கடைசியாக வந்து நமக்கு வரிசைக்கு வரிசை ஒரு அடியும் செடிக்கு செடி ஒரு அடியும் என்ற என்ற இடைவெளி கிடைக்கும். ஆகையினால ஒரு சதுர மீட்டருக்கு பதினோரு செடி கிடைக்கணும். இந்த ஒரு சதுர மீட்டருக்கு பதினோரு செடின்ற பயிர் எண்ணிக்கை கடைசி வரைக்கும் க தக்க வச்சுக்கிட்டாக்கா நல்ல மகசூல் கிடைக்கும். ஆகையினால இந்த எள்ளில் நம்ம களைச்சி விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். ஏன்னா மற்ற பயிர்களுக்கு இந்த களைச்சி விடுறது தொழில்நுட்பம் கிடையாது.
இது எள்ளில் வந்து களைச்சி விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான தொழில்நுட்பம். இந்த களைச்சி விட்டிங்கன்னா, ஏன்னா நம்மளுடைய பிரதானமாக நம்மளோட ரகங்கள் பார்த்திங்கன்னா கிளைக்கக்கூடிய நிறைய இப்போ பக்க கிளைகள் கிளைக்கக்கூடிய ரகங்கள். ஆகையினால இதை களைச்சி விடணும். இந்த களைச்சி விட்டிங்கன்னா தான் அது வந்து உங்களுக்கு நல்லா கிளச்சி நிறைய காய் பிடிக்கும். நீங்கள் களைக்காம விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வீரியமாக இல்லாமல் ஒரு குறைந்த ஒரு ரெண்டு மூணு கிளைகளோட குறைஞ்ச கா காய்கள் பிடிச்சி குறைஞ்ச மகசூல் தரும். ஆகையினால இந்த எள்ளில் பார்த்தீங்கன்னாக்கா களைச்சி விடுறது ரொம்ப முக்கியம். எப்பப்போ களைச்சி விடணும்னாக்கா பதினஞ்சாவது நாள் பதினஞ்சு அரை அடி இடைவெளி இருக்க மாதிரி களைச்சி விடணும். அடுத்து முப்பதாவது நாள் ஒரு அடி இடைவெளி இருக்கிற மாதிரி களைச்சி விடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எள்ளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எள்ளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டச்சத்து மேலாண்மை பயிர் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைங்களே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பருவத்துக்கு இவ்வளோ ஊட்டச்சத்து கொடுக்கணுன்ட்டு நமக்கு நம்மளுடைய மருத்துவர்கள் சொல்லுவாங்க. நாங்களும் என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு பயிர்களுக்கும் அதோட பருவத்துக்கு ஏற்ற அதோட பருவத்துக்கு ஏற்ற அதுக்கான ஊட்டச்சத்து கொடுக்கணும், அதோட செடிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து கொடுக்கணும். ஆகையினால் பார்த்தீங்கன்னாக்கா எள்ளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இரவை பயிராக இருந்தாக்கா ஏக்கருக்கு முப்பது கிலோ யூரியா, அறுபது கிலோ சூப்பர் பாஸ்பேட், பதினஞ்சு கிலோ பொட்டாஷ். சரிங்களா? ஏக்கருக்கு முப்பது கிலோ யூரியா, அறுபது கிலோ சூப்பர் பாஸ்பேட், பதினஞ்சு கிலோ பொட்டாஷ் வந்து ஏக்கருக்கு அடி உரமாக இடணும். அதுவும் பிரத்யேகமாக இந்த இப்போ எள்ளு பயிருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மேக்னீஸ் சல்ஃபேட்டுன்ற நுண்ணூட்டச்சத்து ஏக்கருக்கு ரெண்டு கிலோ. மற்ற பயிர்களுக்கு இது இருக்காது. மேக்னீஸ் சல்ஃபேட்டுக்கும் மெக்னீஸ் சல்ஃபேட்டுக்கும் நம்ம குழப்பம் இருக்கக்கூடாது. எள்ளுக்கு எம்என்எஸ்ஓ ஃபோர், அது மேக்னீஸ் சல்ஃபேட் மேக்னீஸ் சல்ஃபேட் என்ற நுண்ணூட்டச்சத்து ஏக்கருக்கு ரெண்டு கிலோ இடணும். மேலும் இது இது கிடைக்கவில்லை என்றால் எள்ளுக்கான பிரத்யேக நுண்ணூட்ட கலவை இருக்குது. எள்ளுக்கான பிரத்யேக நுண்ணூட்ட கலவை இருக்குது. இந்த நுண்ணூட்ட கலவை ஏக்கருக்கு அஞ்சு கிலோ இடணும். ஏன்னா ஒவ்வொரு நம்ம பேரூட்டச்சத்துக்கள் இந்த யூரியா, சூப்பர் பாஸ்பேட், பொட்டாஷ் அது மாதிரி பேரூட்டச்சத்துக்கள் இடுறோம். ஆனால் இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் ஒன்று ரெண்டு குறைபாடு இருந்தாலே அது வந்து மகசூல் இழப்பீட்டில் இருக்கும். சரிங்களா? நம்மளது எண்ணெய் வித்து பயிருன்றனால நமக்கு இந்த கந்தக சத்து ரொம்ப முக்கியம். கந்தக சத்து இருந்தால் தான் எண்ணெய் நிறையா கிடைக்கும், எண்ணெய் சத்து எண்ணெய் கிடைக்கும். ஆகையினால அந்த நுண்ணூட்ட கலவை நம்ம ஏக்கருக்கு ஒரு அஞ்சு கிலோ இடணும். இதில் பார்த்திங்கனாக்கா எல்லா தேவையான நுண்ணூட்ட கலவை இருக்கும். அந்த பயிருக்கு தேவையான எண்ணெய் சத்து அதிகம் கிடைக்க போகுது. அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா களை களை பார்த்திங்கன்னா நம்ம அந்த இதிலே இதிலே ஒரு பழமொழி இருக்குது, ஆங்கிலத்திலேயும் பழமொழி இருக்குது. பார்த்திங்கன்னா ஓராண்டு களை விதை விதைப்பு, ஏழு ஆண்டு களை எடுப்பு. களை மேலாண்மைன்றது பார்த்திங்கனாக்கா நம்ம பயிர் சாகுபடி பண்ணுறதுல சமயத்தில் பண்ணுறதை விட பயிர் சாகுபடி பண்ணுறதுக்கு முடியாமல் நம்மளோட வயலை வந்து சுத்தமாக வச்சுருக்கோம். நம்ம பொதுவாக நம்ம செய்கிற தவறுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் உள்ள இடைவெளி சமயத்தில் களையை நன்கு வளர விட்டுறோம். அந்த களைகள் பார்த்திங்கனாக்கா நன்கு நல்லா பூ பூத்து காய் வச்சு அந்த களை உங்களோட வயல் பார்த்திங்கனாக்கா களை விதை வங்கியாகவே மாறிடும். அந்த அளவுக்கு களைகள் வந்து இருக்கும். ஆகையினால இந்த களை கட்டுப்பாடுன்றது பயிர் சாகுபடி சமயத்தில் மட்டும் இல்லாமல் பயிர் சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த களை மேலாண்மை களையை வந்து கட்டுப்படுத்தணும். இதுக்கு தான் பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு கோடை காலத்தில் ஒரு கோடை உழவு செஞ்சிங்கனாக்கா கோடி நன்மை பெறலான்ற பழமொழி இருக்குது. அது மாதிரி கோடை காலத்தில் நல்ல வெயில் காலத்தில் நல்ல ஒரு உழவு ஓட்டினாக்கா இருக்கிற களைகள் எல்லாமே இப்போ பூ பூக்கிறதுக்கு முன்னாடி அதை செஞ்சிட்டாக்கா அது காய் வச்சு அதிக விதை வச்சு அந்த களை உங்களோட வயல் வந்து களை விதை வந்து மங்கியாக மாறாமல் நம்ம தடுக்கலாம். ஆகையினால பயிர் சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு உழவு ஓட்டி விட்டு நல்ல களையை ப கட்டுப்படுத்தணும். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இதுக்கு ஒரு பழமொழிக்கு ஓராண்டு களை விதை விதைப்பு, ஏழு ஆண்டு களை எடுப்பு. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து களையை விட்டுட்டிங்கனாக்கா அது விதை வந்து அதில் தங்கிடுச்சுனாக்கா ஏழு வருடத்துக்கு நீங்கள் களை எடுத்து மாளாது, சரிங்களா? அந்த அளவுக்கு களையினால் பெரிய பாதிப்புகள் இருக்குது. இந்த களைகள்னால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய இந்த எள்ளில் பார்த்தீங்கன்னாக்கா பூ உதழ் நோயெலாம் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாய்க்கடுகு. இந்த நாய்க்கடுகுலாம் பார்த்தீங்கன்னாக்கா இது பரப்பி விடுறதுக்கு அந்த தத்து பூச்சிக்கு இருப்பிடமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி களைகளை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். பொதுவாக பார்த்திங்கன்னா எள்ளில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாரணை, க நாய்க்கடுகு, அப்புறம் இந்த கோபுரந்தாங்கி, அப்புறம் நிறைய க களைகள், இந்த கீழாநெல்லி, நிறைய களைகள் இருக்கும். இந்த களைகளை வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாள் வரைக்கும் களைகளை நம்ம ஆங்கிலத்தை வந்து கிரிட்டிக்கல் பீரியட் பீரியட் ஆஃப் வீடுன்னு சொல்லுவாங்க, வீட் காம்படிஷன் சொல்லுவாங்க. பயிர்களுக்கும் களைகளுக்கும் இடையே ஏற்பட்டக்கூடிய போட்டி காலங்கள் பார்த்திங்கன்னா இந்த முப்பத்தஞ்சு நாற்பது நாள் வரைக்கும் இந்த போட்டி இருக்கும். ஏன்னா பார்த்திங்கனாக்கா இந்த ஆரம்ப காலத்துலேருந்து களையும் பயிரும் ஒன்றோடு சேர்ந்து வளரும். ஒன்றோண்டு சேர்ந்து வரலுக்குள்ள ஒன்றோடு ஒன்று போட்டி போட்டு எது முந்திக்கிட்டு வரணுன்ற போட்டிகள் இருக்கும். ஆகையினால இந்த களையை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். பதினஞ்சாவது நாள் ஒரு கை களையும் முப்பதாம் நாள் ஒரு கை களையும் எடுக்கலாம். இல்லை களைக்கொல்லி எனக்கு ஆள் கிடைக்கவில்லைனாக்கா பெண்டிமெத்தில்ன்ற களைக்கொல்லியை ஒரு லிட்டர் தண்ணிக்கு, அதாவது முப்பது ஈசி க கொண்ட களைக்கொல்லியை ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு மில்லின்ற களைக்கொல்லியை ஒரு விதைச்ச ஒரு மூணு நாளைக்குள்ளே வெ விதைச்சிடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அடுத்தது ஒரு முப்பதாவது நாள் ஒரு இருபத்தஞ்சாவது நாள் ஒரு கை களை எடுத்திங்கன்னா அந்த களையை கட்டுப்படுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனம். இது பார்த்தீங்கன்னா எள்ளுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக நீர் தேவை இருக்காது. நம்ம ஏற்கனவே முன்னோர்கள் சொன்ன மாதிரி அஞ்சில் ஒன்று பிஞ்சில் ஒன்றுன்ற மாதிரி ரெண்டு ச பருவத்தில், அதாவது விதைக்க பூ பூக்கிற சமயத்தில் காய் பிடிக்கிற சமயம் ஈரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அறுவடை. அறுவடை பார்த்திங்கனாக்கா பயிரோடைய வ வளர்ச்சி காலங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். இல்லைன்னா பயிர் வந்து பார்த்திங்கனாக்கா கீழே இருந்து பத்தாவது காய் உரித்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் விதையோட கலர் கலர் என்ன இருந்ததோ அந்த கலர் இருந்ததுனாக்கா அந்த கலரை வந்து தென்பட்டுச்சுனாக்கா அது பயிர் அறுவடைக்கு தயாராக அர்த்தம். அடுத்து இருபத்தஞ்சி சதவீத காய்கள் இலைகள் வந்து மஞ்சள் நிறத்துக்கு மாறினாங்க அந்த பயிர்கள் வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குன்னு அர்த்தம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் சி ஹரிசுதன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு நான்கு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.